சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், புரட்டாசி 2025 முதல் நாள் பெருமாளை எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். பகவத்கீதையில் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என குறிப்பிடுகிறோம். அந்த மார்கழி மாதத்திற்கு இணையான மிகவும் அற்புதமான மாதம்தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அம்பிகை வழிபாடு ஆகியவற்றை மேற்கொள்வதால் வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து விடுபட முடியும். புரட்டாசி மாத பிறப்பன்று பெருமாள் வழிபாட்டினையும் விரதத்தையும் எப்படி துவக்க வேண்டும், புரட்டாசி மாதத்தில் எப்படி வழிபட்டால் பெருமாளின் அருளை பெறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். புரட்டாசி வழிபாட்டை துவங்குவதற்கான சரியான நேரம் எது என்பதை தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் விரதத்தை துவக்குவது மிகவும் சிறப்பானதாகும். பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இவற்றில் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது புரட்டாசி மாதமாகும். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். அதனால்தான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வழிபடுகிறோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய துன்பங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகளையும் புண்ணியங்களையும் அதிகம் பெற முடியும். இந்த மாதத்தில் வழிபடுவதால் பெருமாள் அனைத்து நலன்களையும் நமக்கு அருள்வார் என சொல்லப்படுகிறது. புரட்டாசி மாத சிறப்புகள். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதியன்று பிறக்கிறது. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இணைந்து வரும் நாளில் பிறக்கிறது. இது கூடுதல் சிறப்புடையதாகும். இதனால் புரட்டாசியின் முதல் நாள் வழிபாடே மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாத பிறப்பு புதன்கிழமை, ஏகாதசி திதி ஆகியவை இணைந்து வரும் நாளில் பெருமாளை வழிபடுவது 3 மடங்கு பலனை தரக்கூடிய சிறப்பு மிகுந்த நாளாகும். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதல் நாளில் எந்த நேரத்தில் எப்படி விரதத்தை துவக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். புரட்டாசி மாத வழிபாட்டை துவக்குவதற்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டை சுத்தம் செய்ய முடியாது என்பதால் திங்கட்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து வைத்து விடலாம். அப்படி முடியாதவர்கள் புதன்கிழமை காலை சுத்தம் செய்து வீட்டில் உள்ள பெருமாளை படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்க வேண்டும். வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம். முடிந்தவர்கள் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவைகளையும் படைத்து வழிபடலாம். என்ன மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயண நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன தெரிகிறதோ அதை சொல்லி வழிபடலாம். விஷ்ணு சரஸ்ரநாமம் படித்து வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணியம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக நாராயண மந்திரத்தையும் ராம நாமத்தையும் மட்டும் கூட சொல்லி வழிபடலாம். தீப தூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் சேர்ந்து கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு வழிபட வேண்டும். புரட்டாசி மாத வழிபாட்டை துவக்குவதற்கான நேரம். புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு வேலை நாளான புதன்கிழமையில் துவங்குவதால் முடிந்தவர்கள் காலையிலே வழிபாடு செய்து விரதத்தை துவக்கிவிடலாம். முடியாதவர்கள் மாலையில் கூட பெருமாள் வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். வழிபாடு துவங்குவதற்கான நேரம் காலை 6 மணி முதல் 7:20 வரை, காலை 9:10 முதல் 10:20 வரை, மாலை 6 மணிக்கு மேல். தளிகை இடுவதற்கான நேரம் பகல் 12:30 முதல் 1:20 வரை. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.